இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு. சி போர்டு அஞ்சு ஸ்ட்ராங்னு தெரியும். மூவாயிரம் செட்டு மூணு லட்சம் ரூபாய் வின்னிங். இங்கே அறுபத்தி மூணு முப்பத்தாறு கொடுத்தேன். கொஞ்சம் நம்பர் அதிகமாக எடுத்திருந்தா அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு வந்திருக்கும். டி போர்டில் ஒன்று ஒன்பது சொன்னேன், ஒன்பது பாஸ், ஒன்பது பாஸ். டி போர்டில் ஒன்பது, சி போர்டில் அஞ்சு. இந்த ரெண்டு நம்பர் மட்டும் மிஸ்ஸிங். மிஸ்டர் தோழா அஞ்சு ஆறு இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி. போன வாரம் பம்பர் இருந்துச்சு ஜீரோ தொண்ணூற்றி ஏழு. போன வாரம் பம்பர் கூட ஜீரோ தொண்ணூற்றி ஏழு. ஏ போர்டு அஞ்சு மூணு ஆறு. பி போர்டு ஜீரோ ஒன்று ஏழு. சி போர்டு ஏழு ஆறு எட்டு. மூவாயிரம் செட்டு. ஆல் போர்டு அஞ்சு ஆறு மூவாயிரம் செட்டு. ஏபி ஐம்பது ஒன்று ஏழு அறுபது ஒன்று ஏழு. ஐம்பத்தி ஆறு ஏழு எட்டு.
அறுபத்தி ஆறு ஏழு எட்டு. ஏபிசி ஐநூற்றி ஆறு ஏழு எட்டு பதினாறு ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு. பாக்ஸ் ஃபோர் டிஜிட் அறுபத்தஞ்சு பதினெட்டு ஜீரோ எட்டு எழுபத்தெட்டு பதினாறு ஜீரோ ஆறு எழுபத்தி ஆறு. டைமண்ட்ஸ் நம்பர் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஃபோர் டிஜிட் சிங்கிள் ஷாட் பாக்ஸாக ஒரே ஒரு நம்பர் கொடுக்குறேன், ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் இருக்குது. அப்புறம் ஏபி ஒரு அஞ்சு நம்பர் கொடுக்குறேன், ப்ளே பண்ணுங்கள்.